அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 23-10-2025. மேஷம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நிதானம் கடைபிடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். ரிஷபம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நிதி நிலைமை சீராகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி. மிதுனம், பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிப்பீர்கள். பேச்சில் நிதானம் தேவை. கடகம், உங்களின் திட்டங்கள் நிறைவேறும் நாள். மனதைரியம் கூடும். சிம்மம், நிதி விஷயங்களில் கவனமான முடிவெடுக்கவும். பயணத்தால் அலைச்சல் இருக்கும். கன்னி, நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். இலக்குகளை நோக்கி முன்னேற்றம். துலாம், உங்கள் செயல்களில் சற்று கூடுதல் முயற்சி தேவை. எதிர்ப்புகளை சந்திப்பீர்கள். விருச்சிகம், உணர்ச்சி முடிவுகளை தவிர்க்கவும். பழைய கடன்கள் அடைபடும். அமைதி கூடும். தனுசு, தனிப்பட்ட தொழிலில் வாழ்வில் சமநிலை காண்பீர்கள். முக்கிய முடிவுகளுக்கு உகந்தது. மகரம், பணிச்சுமை குறையும். சமூகத்தில் மரியாதை உயரும். செலவுகளை திட்டமிடுங்கள். கும்பம், உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மீனம், நிதி ஆதாரங்களை அதிகரிப்பதால் கவனம் தேவை. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.